யார் இந்த திரு.வி.க? பொது உடைமை கட்சிக்காரங்க என்ன பண்ணுவாங்க, காம்ரேட் காம்ரேட்னு வெளிநாடுகளை சொல்லுவாங்க. நம்ம தமிழ்நாட்டில் தோழரே அப்படின்வாங்க. இந்த தோழரேன்ற வார்த்தையை முத முதல்ல காயின் பண்ணது சொன்னது யார் தெரியுங்களா? அவர் தான் திரு.வி.க. இவர் வந்து தேசபக்தி அப்படின்ற ஒரு பத்திரிகையில வந்து ஒரு ஆசிரியராக வேலை பார்க்கிறார். பிறகு இவரே நவசக்தி அப்படின்னு ஒரு பத்திரிகையுமே இவரே நடத்துறார். நம்ம நினைப்போம் லேபர்ஸ் தொழிலாளர்கள்னா நம்ம கார்ல் மார்க்ஸ் கம்யூனிசம் அதை பத்தி தான் நம்ம நினைப்போம். ஆனால் தமிழ்நாட்டில் நம்மளுக்கு இருந்த ஒரு கார்ல் மார்க்ஸ் அவர்கள் தான் திரு.வி.க அவர்கள். மகாத்மா காந்தியை காந்தியடிகள்னு முத முதல்ல கூப்பிட்டு அதுவே இன்னைக்கு வந்து காந்தியடி, காந்தியடிகள், மகாத்மா காந்தியடிகள் ஆனதுக்கு இந்த வார்த்தையுமே முத முதல்ல பயன்படுத்தி அதை காயின் பண்றவருமே திரு.வி.க அவர்கள் தான். வணக்கம், நான் உங்கள் dr karthikeyan. நம்ம kanchi thamizhan சேனலுக்கு நல்ல வரவேற்புகள் இருந்து நிறைய மக்கள் சொந்தங்கள் எல்லாருமே இதை பற்றி பேசுங்க, இவரை பற்றி பேசுங்க, இந்த டவுட் எனக்கு கிளாரிஃபை பண்ணுங்கன்னு உங்களுடைய ஆதரவு, உங்களுடைய சப்போர்ட் நல்ல ரீச் இருக்குது. நிறைய வீடியோஸ் எல்லா இடத்துலையும் வாட்ஸ்அப், யூடியூப்ல ஷேர் ஆகி அது என்கிட்டயே ஃபோன் பண்ணி நிறைய பேர் கம்யூனிகேட் பண்ணது எனக்கு ஒரு நல்ல ஒரு மோட்டிவேஷனாக இருக்குது. கண்டிப்பாக நம்ம இது மாதிரியான நிகழ்ச்சிகள் தொடருவோம். இக்கால இளைஞர்கள் நம்ம சொந்தங்கள் எல்லாருமே கண்டிப்பாக thiru.v. kalyanasundaranar பற்றி தெரிஞ்சுக்கணும். அவரை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். திரு.வி.க அப்படின்றவர் யார் அப்படின்னா, கம்யூனிஸ்ட் பொது உடைமை கட்சிக்காரங்க என்ன பண்ணுவாங்க, காம்ரேட் காம்ரேட்னு வெளிநாடுகளை சொல்லுவாங்க. நம்ம தமிழ்நாட்டில் தோழரே அப்படின்வாங்க. இந்த தோழரேன்ற வார்த்தையை முத முதல்ல காயின் பண்ணது சொன்னது யார் தெரியுங்களா? அவர் தான் திரு.வி.க. இது மட்டும் இல்லாம திரு.வி.க அவர்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு தமிழ் மொழிக்கு இவருடைய சேவையும், இந்திய விடுதலைக்கும், இந்திய தமிழ்நாட்டு அரசியலுக்கும், பெண் உரிமைகளுக்கும் ஒரு மிக ஒரு முக்கியமான ஒரு பர்சனாலிட்டி. யார் இந்த திரு.வி.க? திருவாரூர் விருதாச்சலனார் கல்யாண சுந்தரம்ன்றதான் இவருடைய பெயர். இவருடைய அப்பா வந்து விருதாச்சல முதலியார், அம்மா வந்து சின்னம்மையார். இவர் காஞ்சிபுரம்ல இருக்கிற துள்ளம்ன்ற ஒரு கிராமத்துல பிறக்கிறாங்க. பிறகு அவங்க அப்பாவுடைய வேலை அதற்காக திருவாரூர் போறாங்க. திருவாரூர்ல 4ஆம் வகுப்பு வரைக்கும் படிக்கிறார். இவர் 6வது குழந்தையா பிறக்கிறார் இவங்க அப்பா அம்மாவுக்கு. இவருக்கு இடது கட்ட லெஃப்ட் ஃபுட்டுல வந்து ஒரு இடது காலில் வந்து 6 விரல் இருக்குமா இவருக்கு. ஒரு அதிசயமா சொல்லுவாங்க. அவருடைய வாழ்க்கை குறிப்பில் அவரே எழுதியிருக்கிறார் ஐயா அவர்கள். திரு.வி.க அவர்கள் அங்கேயே இருந்துட்டு பிறகு சென்னை ராயப்பேட்டை அவங்க குடும்பம் ஷிஃப்ட் ஆகிறாங்க. இங்க வந்துட்டு 4ஆம் கிளாஸ்ல இருந்து சென்னை வெஸ்லி ஸ்கூல்ல படிக்கிறார். இவரை வந்து கதிரைவேலர் பிள்ளைன்றவர் தான் இவருக்கு வந்து தமிழை சொல்லி கொடுத்து சைவ சித்தாந்த சாஸ்திரங்களை வந்து இவர்கிட்ட தான் பயில்றார். இவருக்கு முக்கியமா தமிழ் இவர் இவ்வளவு சேவை பண்ணதுக்கு காரணம் வந்து கதிரைவேலர் பிள்ளை அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் வந்து பாத்தீங்கன்னா திரு.வி.க அவர்கள் சின்ன வயசுல இருந்தே தமிழ் மொழி மீதும் தமிழினுடைய ஒரு வளர்ச்சி மீதும் அதிகமான ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கிற ஒரு பர்சனாலிட்டி. இவரோட சேம் ஏஜ் குரூப்ல இருந்தவங்க தான் வ.உ. சிதம்பரம் பிள்ளை, மகாகவி பாரதி அவர்கள், இதை போன்றவர் கூடலாம் இவர் இணைந்து செயலாற்றி இருக்கிறார் விடுதலைக்காகவும் தமிழ் வளர்ச்சிக்காகவும். திரு.வி.க அவர்கள் இவர் படித்த வெஸ்லி ஸ்கூல்லே பிறகு இவர் ஒரு தமிழ் பேராசிரியராக வேலை செய்கிறார். தமிழ் பேராசிரியர் பணியில் இவருக்கு போதுமான அளவு ஈடுபாடு, இதை விட இன்னும் நம்ம பெருசா பண்ணணும், நம்மளுக்கு நிறைய ஒரு பணிகள் இருக்குன்னு இது பண்ணி இவர் வந்து தேசபக்தி அப்படின்ற ஒரு பத்திரிகையில வந்து ஒரு ஆசிரியராக வேலை பார்க்கிறார். பிறகு இவரே நவசக்தி அப்படின்னு ஒரு பத்திரிகையுமே இவரே நடத்துறார். இந்த நவசக்தியும் தேசபக்தியில இவர் எழுதின இவருடைய எழுத்து, அதனோட ஒரு பவர்ஃபுல்லான ஒரு வார்த்தைகள், இது எல்லாமே இப்பதான் யூடியூப், வாட்ஸ்அப், சோஷியல் மீடியா. அப்பெல்லாம் வெறும் பத்திரிகை தான் மக்களுக்கு சோஷியல் மீடியாவா இருந்தது. இதை பார்த்து மக்களுக்கு ஒரு விடுதலை உணர்வும் விடுதலை போராட்ட குணமும், அதை விட முக்கியமா தொழிலாளர்கள், லேபர்ஸ். இப்போ நம்ம நினைப்போம் லேபர்ஸ் தொழிலாளர்கள்னா நம்ம கார்ல் மார்க்ஸ் கம்யூனிசம் அதை பற்றி தான் நம்ம நினைப்போம். ஆனால் தமிழ்நாட்டில் நம்மளுக்கு இருந்த ஒரு கார்ல் மார்க்ஸ் அவர்கள் தான் திரு.வி.க அவர்கள். திரு.வி.க அவர்கள் வந்து கார்ல் மார்க்ஸ் எப்படி அவர் இந்த விஷயம் தோணுச்சோ அதே போன்று இவருக்கு இங்கே வந்து இவருக்கான ஒரு பேரலா இவருக்கு இந்த மாதிரி தொழிலாளர்களுக்கு இங்கே ஒரு உரிமை இல்லை, தொழிலாளர்களுக்கு சரியான முறையில் ஒரு அங்கீகாரம் இல்லை, ஒரு உரிமை போராட்டத்துக்கோ ஒரு சங்கமோ இல்லை ஒரு இதுவோ இல்லைன்னு தெரிஞ்ச பிற்பாடு இவருடைய அரசியல் குரு பாலகங்காதர திலக் இவர் மூலியமாகவும் இவருடைய ஒரு விஷயத்தினாலையும் இவருடைய இன்னொரு ஒரு நம்பர் BP வாடியான்னு சொல்லப்படுறார். அவர் வந்து வட தமிழ்நாட்டில் தொழிலாளர்களுக்காக போராடுறவர். இந்தியாவிலே முதல் முதல் தொழிலாளர்களுக்கு ஒரு சங்கத்தை உருவாக்கியவர் திருவாரூர் விருதாச்சலனார் கல்யாணசுந்தரம் அவர்கள். மெட்ராஸ்ல தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இதை வந்து ரிஜிஸ்டர் பண்ணி ஒரு சங்கமா பதிகிறாங்க. பிறகு தொழிலாளர்களுக்கு வேலை நேரம், அவங்களுக்கு வாரத்துல ஒரு நாள் லீவு, சரியான அவங்க வேலைக்கு ஏற்ற மாதிரியான சம்பளம், ஓவர் டைம் பார்த்தா அதுக்கான ஒரு சம்பளம், அவங்க குடும்பத்துக்கான ஒரு பாதுகாப்பு, வேலை பணி நிரந்தரம், இது போன்ற விஷயத்துக்கெல்லாம் இவர் பயங்கரமா முன்னெடுத்திருக்கிறார் திரு.வி.க அவர்கள். இது ஒரு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம். இது மட்டும் இல்லாம திரு.வி.க அவர்கள் வந்து பெண்களுடைய முன்னேற்றத்துக்கும் பெண்களுடைய ஒரு கல்விக்கும் விமன் எம்பவர்மெண்ட்டுக்கு இவர் ரொம்ப இது பண்ணியிருக்கிறார். என்னன்னா இவருக்கு வந்து கல்யாணம் ஆகி ஒரு 6 வருஷத்துல இவங்க ஒய்ஃப் இறந்துடுறாங்க. பிறகு இவருடைய 2 குழந்தைகளுமே இறந்துடுறாங்க. இவர் வந்து மிகவும் தனிமையா இருந்திருக்கார். அப்போ வந்து கேட்கறாங்க, நீங்க ஏன் மறுமணம் பண்ணிக்கல, நீங்க அடுத்த கல்யாணம் பண்ணிக்கணுன்றப்ப, நான் தனியாக இல்லை, நான் தமிழோடு இருக்கிறேன், நான் தமிழை வளர்க்கிறேன்னு சொல்லி அவர் வாழ்க்கையை வந்து தமிழுக்கும் தொழிலாளர்களுக்கும் இவர் வந்து அர்ப்பணிச்சிருக்கிறார். பெண்கள் முன்னேற்றத்துக்கு இவர் ஒரு அந்த காலத்திலே ஒரு பெரிய புரட்சிகரமான விஷயங்கள்லாம் பண்ணியிருக்கார். 1910-12கள் எல்லாம் பாத்தீங்கன்னா மூவலூர் ராம அமிர்தம் அம்மையார்கள் வந்து பாத்தீங்கன்னா முதல் முதல்ல மாதர் சங்கத்தை உருவாக்கி இந்த திரு.வி.க வச்சு தான் திறக்கிறாங்க சென்னை ராயப்பேட்டையில. இது மட்டும் இல்லாம முதல் மாதர் சங்கம் மீட்டிங்க்கு மூவலூர் ராம அமிர்தம் அம்மையார் அவர்கள் நடத்தினதுக்கு வந்து இவர் ஒரு சீஃப் கெஸ்டா கூப்பிட்டு பெண்ணுடைய பெருமையும் பெண்களுடைய உரிமையும் பெண்களுடைய ஒரு மகிமத்தன்மத்தை பத்தியும் கிட்டத்தட்ட ஒரு 2.5 மணி நேரம் வந்து இவர் ஒரு சொற்பொழிவு ஆற்றியிருக்கிறார். அது வந்து ஒரு அவருடைய அந்த இவருடைய வாழ்க்கை குறிப்புகள், அதனுடைய ஸ்பீச் இருக்கு, எக்ஸலண்ட் ஸ்பீச். அப்பவே பெண்களுடைய இந்த தேவதாசி சிஸ்டத்துக்கு ஆகட்டும், பிறகு பெண்களுடைய கல்வி, பெண்களுடைய ஒரு சொத்து உரிமைக்கெல்லாம் இவர் ஒரு முக்கியமான விஷயங்கள் வந்து பங்காற்றியிருக்கிறார். அது போல இவர் வந்து அரசியல்ல இவர் வந்து காங்கிரஸ்ல இவர் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டு காங்கிரஸ் கட்சியில முக்கியமான 3 தூண்கள் தமிழ்நாட்டுல திருவிக்காவும் ஒரு முக்கியமான ஒரு ஆள். 1926 காங்கிரஸ் கமிட்டியினுடைய தமிழ்நாட்டு தலைவராக இருந்திருக்கிறார். எப்போ காந்தியடிகள் தமிழ்நாட்டுக்கு வந்தாலும் காந்தியடிகளுக்கு வந்து மொழி பெயர்க்கணும் அப்படின்னா இவரே திருவிக்காவை பத்தி இவருடைய எழுதிய புஸ்தகங்களை பார்த்து திருவிக்காவை காந்தியடிகள் சந்திச்சு, எனக்கு நீங்க மொழிபெயர்க்க முடியுமா, இங்க நடக்கிற தொழிலாளர்கள் பிரச்சனை, விடுதலை போராட்ட பிரச்சனை, இந்திய உப்பு சத்தியாகிரா போன்ற இந்த விஷயத்துக்கு காந்தியடிகள் வரும்பொழுது அவர் பேசுற ஹிந்தியில பேசக்கூடிய ஒரு ஸ்பீச்சை தமிழ்ல மொழிபெயர்க்கிறதுக்கு திரு.வி.க தான் மொழிபெயர்ப்பார். அதை விட முக்கியமான விஷயம், காந்தியடிகள், மகாத்மா காந்தியை காந்தியடிகள்னு முத முதல்ல கூப்பிட்டு அதுவே இன்னைக்கு வந்து காந்தியடி, காந்தியடிகள், மகாத்மா காந்தியடிகள் ஆனதுக்கு இந்த வார்த்தையுமே முத முதல்ல பயன்படுத்தி அதை காயின் பண்றவருமே திரு.வி.க அவர்கள் தான். திரு.வி.க அவர்கள் இந்த பிரிட்டிஷ் அரசாங்கம் இந்த டைம்ல எங்க பார்த்தாலும் இங்கிலீஷ்ல தான் பேசணும், மொழி கலப்பு, மொழி திணிப்பு இருந்த காலத்துல எங்கும் தமிழ் எதிலும் தமிழ், மேடைகள்ல கண்டிப்பாக நம்ம வந்து தூய தமிழ் மொழியை தான் பேசணும், இங்க மொழி கலப்பு இருக்கக்கூடாதுன்னு மிக உறுதியா இருந்தார் அந்த ஒரு விஷயத்துல. அதனாலதான் இவரை வந்து tamil thendral, தமிழ் சோலை, தமிழ் முனிவர், ராயப்பேட்டையின் முனிவர், தொழிலாளர்களின் தந்தை, தமிழ் மேடை பேச்சின் தந்தை, தமிழ் புதிய உரைநடையின் தந்தை அப்படின்னு இவர் வந்து பாராட்டுவாங்க. முக்கியமா என்னன்னா, திரு.வி.க அவர்கள் எழுதுவது போல் பேசுவது, பேசுவது போல் எழுதுவது, அதாவது எழுதுறது ஒரு மாதிரி இருக்கும், பேசுறது ஒரு மாதிரி இருக்கும், அப்பெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு மேடையில எப்படி பேசணும் அப்படின்னு இவர் வந்து அதுக்கு ஒரு ஃப்ரேம் ஒர்க்ஸ், ஒரு ஸ்ட்ரக்சர் கொடுக்குறார். மேடை பேச்சின் தந்தை அப்படின்னு சொல்லுவாங்க, தமிழ் மேடை பேச்சின் தந்தை. மேடையில தமிழ்ல எப்படி பேசணும், இதை பாற்று தான் EVK Sampath, Annadurai அவர்கள், கலைஞர் கருணாநிதி அவர்கள்லாம் இது பண்ணியிருக்கிறாங்க, பேச்சு எப்படி பண்ணணும்ட்டு. முக்கியமா திரு.வி.க மாணவர்கள், அவருடைய சிஷ்யர்களா இருந்தவர்கள் யார் பார்த்தீங்கன்னா மு வரதராசனார். தமிழுக்கு அவர் ஆற்றிய பங்கு என்ன நம்மளுக்கு தெரியும். அதுக்கப்புறம் கல்கி அவர்கள். கல்கி தான் இன்னைக்கு இந்த மணிரத்னம் எடுத்த பொன்னியின் செல்வன் படம் நம்ம எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். இந்த பொன்னியின் செல்வன் கதையை எழுதியது வந்து கல்கி. பிறகு சிவகாமியின் சபதத்தையும் கல்கி அவர்கள் தான் எழுதியிருக்கிறார். இவருடைய ஸ்டூடெண்ட்ஸ் தான் இவங்க. திரு.வி.க அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு 100 புக்ஸ் மேல எழுதியிருக்கிறார். இவர் எழுதுற புக்லயே மிக மிக முக்கியமாக பாராட்டப்பட்ட அதிக மக்கள் படித்த புக் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா பெண்ணின் பெருமை அல்லது வாழ்க்கை துணையின் நலம். இதுதான் அதிகமான மக்கள் படித்த புக் அந்த காலகட்டத்தில். அது இல்லாம இவர் வேற என்னென்ன புக் எழுதியிருக்காருன்னா முருகன் அல்லது அழகு, இமயமலை அல்லது தியானம், இந்தியாவும் விடுதலையும், தமிழ்ச்சோலை, பயண நூல், கிறிஸ்துவின் அருள் வேட்டல், முருகன் அருள் வேட்டல், திருமால் அருள் வேட்டல், மனித வாழ்க்கையும் காந்தியடிகளும் அப்படின்னு கிட்டத்தட்ட ஒரு 150 புக்கு மேல இவர் எழுதியிருக்கிறார். இது மட்டும் இல்லாம நிறைய உரைநடைகள், விளக்க குறிப்புகள், இவருடைய வாழ்க்கை வரலாறு பத்தி இவர் நிறைய என் வாழ்க்கையில் நடந்த முக்கியமான சுவாரஸ்யமான விஷயங்களை இவர் நிறைய எழுதியிருக்கிறார். முக்கியமா தமிழுக்கு இவர் ஆற்றிய பங்குனாலதான் தமிழ்ல மேடையில் எப்படி பேசணும் அந்த ஒரு நிறைய திருத்தங்கள் இவர் வந்து கொண்டு வந்திருக்கிறார். தமிழ் மொழியில் இருக்கிற சில விஷயங்கள் எல்லாத்தையுமே திரு.வி.க அவர்கள் மாற்றியிருக்கிறாங்க. திரு.வி.க அவர்களுடைய பேர்ல தான் இன்னைக்கு வந்து இந்த Thiruvika park, Thiruvika bridge, Thiruvika MLA தொகுதினே கூட இருக்குது. இதை இவருடைய தமிழ் காற்று சேவை பார்த்து மத்திய அரசாங்கம் 2005 இவருக்கு ஒரு ஸ்டாம்ப் தலை, தபால் தலை வெளியிட்டிருக்கிறாங்க. இவ்வளவு இருந்த மனிதர் அவருக்கு ஒரு சொந்த வீடு கூட இல்லாம தான் இருந்திருக்கிறார். அவர் கடைசி காலகட்டத்துல பார்வை மங்கி கேட்ராக்ட் மாதிரியான புரை வந்து பார்வையற்று சொந்த வீடு இல்லாம ரொம்ப எளிமையா இவர் எப்பவுமே கதராடைகளை தான் போடுவார். காந்தியடிகள் சொன்ன மாதிரி கதராடைகள் உடுத்தி இவருடைய ஒரு தமிழ் வளர்ச்சியை தமிழ் தொண்டையும் பார்த்து இவர் இவ்வளோ தொழிலாளர்களுக்கு உரிமைகளுக்கு நிறைய ஃபேக்டரிஸ் இண்டஸ்ட்ரீஸ்ல தொழிலாளர்களுக்கு முன்னின்று போராடியவர். பாட்டு மதுரையில் இருக்கிற ஒரு பெரிய ஒரு செல்வந்தர், ஒரு தொழிலதிபர் என்ன பண்றாரு, இவருக்கு வந்து ஒரு காசோலை செக் அனுப்புறார். அதை வந்து நீங்க வச்சுக்கோங்க, இது தமிழை வளர்க்கறதுக்கு உதவும், உங்களுடைய புக்ஸை பப்ளிஷ் பண்றதுக்கு யூஸ் ஆகுது, நீங்க வச்சுக்கோங்க உங்க உதவிக்கு அப்படின்னு கொடுக்கும்பொழுது திரு.வி.க அவர்கள் அதை பார்த்துட்டு அவருக்கு லெட்டர் எழுதார். உங்கள் அன்புக்கு நன்றி, உங்கள் ஆதரவுக்கு நன்றி. நான் என் வாழ்நாளில் யாரிடமும் பணம் பெற்றுக்கொள்ளும் எனக்கு விஷயமே இல்லை அப்படின்னு ஒரு குறிக்கோளோட நான் வந்து வாழ்றேன். தயவு செய்து என்னை மன்னிக்கவும், உங்களுடைய அன்புக்கும் பாசத்துக்கும் நன்றி. அதை திரும்ப அனுப்புறார். இவ்வளோ ஒரு எளிமையாக சாதாரணமாக வாழ்ந்தவர். சொல்லுவாங்க, ஒரு ராயபுரம்ல ஏதோ ஒரு சிவன் கோயில்கள்ல சிவனடியார்கள் சாப்பிட்டுட்டு இருந்த பொழுது அதை இலை எடுக்க வரவர் வந்து இலை எடுக்க வரல அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே திரு.வி.க அவர்கள் ரொம்ப எளிமையாக இவ்வளவு பெரிய ஒரு ஆளாகவும் மனிதராகவும் இருந்து அந்த இலைகளை தானாவே எடுத்து இந்த கடவுளுக்கு செய்யற சேவை நினைச்சு கூட பண்ணியிருக்கிறார். இதை பார்த்து கூட இருந்தவங்களாம் பதறி போயிட்டு இருந்தாங்க. அவ்வளோ ஒரு எளிமையான ஒரு ஹம்பிள் கிரவுண்ட் எர்த்தான ஒரு பர்சனாலிட்டி தான் திரு.வி. கல்யாணசுந்தரனார் அவர்கள். இவர் தமிழ் காற்றிய தொண்டு, நாட்டு விடுதலை காற்றிய தொண்டு, பெண்கள் முன்னேற்றத்துக்கும் தொழிலாளர்களின் உரிமைகளுக்கும் ஆற்றிய இவ்வளோ விஷயங்கள் வந்து இப்போ இருக்கிற நம்ம இளைஞர்கள் எல்லாருக்குமே தெரியணும். திரு.வி.க அவர்களுக்கு நியாயமா பார்த்தீங்கன்னா ஒரு பாரத ரத்னாவே கொடுத்திருக்கலாம். அந்த ஒரு வருத்தங்களும் இருக்கு. இதே போன்று இன்னும் நல்ல மறைக்கப்பட்ட இளைஞர்களுக்கு தெரியாத இப்போ இந்த ஜென்ரேஷன்ல இருக்கிறவங்களுக்கும் இவர்கள் போன்ற தலைவர்கள், தமிழ் தலைவர்கள் எல்லாம் தெரியணும் அப்படின்றது தான் நம்ம முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். கண்டிப்பா இன்னொரு ஒரு நிகழ்ச்சி நம்ம சந்திப்போம். நம்ம சொந்தங்கள் எல்லாருமே நம்மளோட kanchi thamizhan யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய ஒரு கருத்துக்கள், பாசிட்டிவ் இன்புட்ஸ் கொடுங்க. நன்றி.